வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். இந்தியாவின் பிரதமராக இருக்கிற மோடி பிரதமராக இருந்த எவரும் செய்யாத ஒரு சாதனையை செய்து முடித்துள்ளார். ஆம், கடந்த பத்து ஆண்டுகளில் அவர் ஒரு முறை கூட பத்திரிகையாளர்களை சந்திக்கவே இல்லை. இந்திய பிரதமருடன் பத்திரிகையாளர்கள் கடைசியாக சந்தித்தது இரண்டாயிரத்தி பதினான்கு ஜனவரி மூன்று. அப்போது பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் ஊடகவியலாளர்களை சந்தித்தார். அதற்கு பிறகு பத்து ஆண்டுகள் இவர்களையெல்லாம் மதித்து ஒரு சந்திப்பை நம் பிரதமர் நடத்தவே இல்லை. அதுதான் அவருடைய தனி சாதனை. மன்மோகன் சிங் போன்றவர்கள் தேவையற்று மக்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் பயந்து அவருடைய காலகட்டத்தில் அவரும் மோடியைப் போல பத்து ஆண்டுகள் பிரதமராக இருந்தார். அந்த பத்து ஆண்டுகளில் நூற்றி பதினேழு முறை அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கிறார். கடைசி சந்திப்பின் போது எதிர்பாராத அறுபத்தி இரண்டு வினாக்களுக்கு விடை சொல்லியிருக்கிறார். மோடியிடம் அந்த பழக்கமெல்லாம் இல்லை. மணிப்பூர் தொடர்பாக ஒரு முறை நாடாளுமன்றத்தின் வராந்தாவில் அவர் நடந்து கொண்டிருக்கிற போது பத்திரிகையாளர்கள் அவரை வந்து சந்தித்தார்கள். அப்போதும் போகிற போக்கில் விடை சொல்லிவிட்டு போய்விட்டார். மற்றபடி பத்திரிகையாளர்களை மதித்ததோ சந்தித்ததோ இல்லை என்னும் சாதனையை உருவாக்கியிருக்கிறார் மோடி.